ஒரு மாதிரி இருக்கு. ஃபோன் போட்டா ஏன் போகலன்னு தெரியல. அவளும் எனக்கு ஃபோனே பண்ணல. கண்ணுக்கு ஓய்வு கொடுக்கணும். எனக்கும் படம் பார்த்தா தலைவலி வந்துடும். அதனாலதான் நான் பார்க்கறதே இல்லை. ஆமா அண்ணா, என்னன்னே தெரியல. நான் இப்பதான் யோசிக்கிறேன், நம்ம காலையில இருந்து ஒண்ணுமே பண்ணலையே. பார்த்தா ஹாய் அக்கா, ஹாய் பாலகிருஷ்ணன் வாங்க. இனிய ம இனிய மா- மாலை வணக்கம். டீ சாப்பிட்டீங்களா? நாங்க வந்தா வருத்தமா? நான் எத்தனை லைவ் போட்டேன், வந்தீங்களா? ஆ சொல்லுச்சு சொல்லுச்சு. ஊட்டியில இருக்காரு குதிரைமுத்து. வண்டியில வைப்போம், விழுந்துடாத. வா, வண்டியில வச்சிருக்கேன். இந்த வரும் என் பையன் ஓட்டுற வண்டி. இந்த வண்டி மேல வைக்கிறேன், உழுதா என்னன்னு தெரியல. ம். ஏன் லைவ் வரல? ஜிபி காலி, ஜிபி காலி. என்னதான் பண்றீங்க அந்த ஜிபியை? குதிரைமுத்து சகோ, உங்க லைவ் என்னாச்சு தெரியல. பாத்தீங்களா? ஒரு நாலு நாள் ஆகி அஞ்சாவது நாள் இப்பதான் உங்களுக்கு கரெக்டா ஒரு வியூஸ், ஒரு பத்து வியூஸ் பதினஞ்சு வியூஸ் வந்து கொற- தொடர்ந்து உங்களுக்கு பாத்துக்கிட்டு இருக்காங்க. நீங்க அதை வந்து மிஸ் பண்றீங்க, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். பாத்துக்கோங்க. ஜிபி காலி ஜிபி காலின்னு எனக்காக நீங்க சொல்லிக்கிட்டு சும்மா சொல்லிக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு வேலை இருக்காது, எனக்கு தெரியும். அட்லீஸ்ட் சும்மா கொஞ்சம் காலையில போடணும், அதே மாதிரி நைட்டு கொஞ்சம் போடணும். ஹாய் சுனில் வாங்க. டுவெல்த் நன்றி வாங்க. இனிய மாலை வணக்கம். சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? எனக்கு ஒன்றும் இல்லைப்பா. நீங்களாச்சும் உங்கள் லைவ் ஆச்சு, உங்கள் வீடியோ வச்சு எனக்கு நான் வந்துச்சு. சப்ஸ்கிரைப்லாம் எதுக்கு லைவ்? சப்ஸ்கிரைப் வரல, எதுக்கு லைவ்? ஐயோ இறைவா. சரி ஓகே. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் சாம். லைவ்ல சப்ஸ்கிரைபர் வராது. சப்ஸ்கிரைபர் வரும், ஒவ்வொரு டைம் வரும், ஒவ்வொரு டைம் வாட்ச் அவர் கிடைக்கும், அது வேற விஷயம். லைவ் வந்து ஆக்டிவாக இருக்க மாதிரி கொண்டு போய் காட்டும். எனக்கு லைவ் வரணும்னு என்ன ஆசையா? ஆ இன்னொரு விஷயம், நீங்கள் ரீல்ஸில் எடுக்கிற வாட்ச் அவர் வந்து அந்த ஃபோர் தௌசண்ட் வாட்ச் ஹவரில் கணக்காகாது. அதாவது டைரெக்டாக போய் நியூ அதாவது ஷார்ட்ஸ் ஃபீடில் போய் செக் பண்ணி பார்த்தாங்கன்னா, அதாவது உங்கள் நோட்டிஃபிகேஷன் காட்டி ஷார்ட்ஸ் ஃபீடில் செக் பண்ணி பார்த்தா மட்டும்தான் அந்த watch hour four four thousand watch ஹவரில் போய் சேரும், த்ரீ தௌசண்ட் வாட்ச் ஹவரில் போய் சேரும். அது இல்லாமல் நியூஸ் ஃபீடில் சாதாரணமாக இருந்து தள்ளி விடும்போது உங்கள் இது வந்ததுன்னா அது போய் சேராது.
புரியுதுங்களா? அதனால தான் சொல்கிறேன், லைவ் வந்து உங்களை ஆக்டிவாக காட்டும். உங்களுடைய ரீல்ஸ் வந்து போய்கிட்டே இருக்கும். நீங்கள் இன்றைக்கி ஆக்டிவேட் பண்ணிட்டீங்கன்னா அந்த ரீல்ஸ் போய் ஒன்று காட்டிடும். அப்போது அதில் ஏதாவது ஒரு வாட்ச் அவர் உங்களுக்கு கிடைக்கும். அந்த மானிட்டேஷன் வரைக்கும் தான் லைவ். மானிட்டேஷன் முடிஞ்சிச்சுன்னா நானும் லைவ் வர மாட்டேன். லைவ் வரணும் நம்மளுக்கு தலையெழுத்தே இல்லை. நம்மளுக்கு இதெல்லாம் பண்ணணும்னு இன்னைக்கு கூட எங்கள் வீட்டுக்காரர் பிடிச்சி கற்று கற்று கத்திட்டாரு. லைவ் எல்லாம் இனிமேல் போடாத அப்படின்ட்டாரு. நான் பாம்பே போகிறேன், போங்க. மாலை வணக்கம். இப்போ எப்படி இருக்கீங்க? பாசித் நல்லா இருக்கேன். நானே வந்து கொஞ்ச நாளைக்கு தான் நான் லைவே வருவேன். நானே வந்து காலையில் வந்துட்டு நடுவில் இந்த மாதிரி சாயந்தரத்தை வந்துட்டு நான் லைவே இனிமேல் பண்ண மாட்டேன், போட மாட்டேன். ஷார்ட்ஸ் போட்டுட்டு போயிடலான் இருக்கேன். லைவில் வந்து இந்த மாதிரிலாம் நம்ம இருக்கணும்னு அவசியம் இல்லை, புரியுதுங்களா? இது யாருக்காக இருந்தாலும் அண்ணன் அண்ணன் அண்ணா தம்பி உங்களுக்கே கோவம் வருதுன்னா வீட்டில் இருக்கிறவங்களுக்கு எவ்வளோ கோவம் வரும். நான் வர்றதுக்கு ஒரு காரணம், அது ஒரு ஒரு விஷயம் நடக்கணுன்றதுக்காக தான் நம்ம வரோம். அது இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டது வீணாக போயிடக்கூடாதேங்கிறதுக்காக தான். அதை உங்களுக்கு சொல்கிறேன், உங்களுக்கு புரிய மாட்டேங்குது. லைவ் வந்து என்ன ஆக போகுதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க. அது வந்து ஆக்டிவ்ல போய் காட்டும். இன்னொரு இது வந்து நீங்கள் லைவ் போடும்போது நான் ஒரு விஷயம் டைப் பண்ணி அனுப்புகிறேன் அப்புறமா, சரிங்களா? இதுக்கு மேலே வரமாட்டீங்களா? வருவேன், நான் வருவேன். காலையில் வருவேன், அதோட சாயந்தரம் வருவேன். ரொம்ப ரொம்ப அப்பப்போ வரமாட்டேன், கொஞ்ச நாளைக்கு வருவேன். என் ஃபேஸ் கிளியராக தெரியுதா? இல்லை ஒரு மாதிரி ரொம்ப வெளிச்சமாக தெரியுதா? அந்த பக்கமாக உட்காந்துக்கலாமா? அந்த பக்கமாக உட்காந்துக்கிட்டா இல்லை தெரியுதா? டீ குடித்தேன், எதிர்த்துட்டு எதிர்த்துன்னு வருது. தலை வேற பயங்கரமாக வலிக்குது. இந்த பொண்ணு எனக்கு ஃபோன் பண்ணலை, அதுவே மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்கு எனக்கு. ஃபோன் பண்ணால் ஃபோன் போகல, not reachable not ரீச்சபிள்னு வருது. மங்களா தெரியுது. ஒரு நிமிஷம் இருங்கண்ணா. உன்னை எதிர்பார்த்துதான் என் இதயம். ஐயோ சூப்பரா இருக்கு, இங்க பாருங்களேன். ஐயோ my God, அங்க பாரேன். ஐயோ இங்க பாருங்களேன்.